ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நேற்று கடைக்கு போயிட்டு எல்லாம் வாங்கினேன்ப்பா. அதில் வந்து ஹரிபிரதீஷ் ஸ்கூல் ஃபீஸ் கட்டிட்டு மீதி எவ்வளோ கேஷ் இருந்ததோ அது வந்து பேபி சாரா இல்லத்தில் இருக்கிற பசங்களுக்கு வந்து ரெண்டு பொம்பளை பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன்ப்பா. ஸோ அந்த குழந்தைங்க ட்ரெஸ் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு என்னால் முடிஞ்சது ஏதாவது கொஞ்சமாக செய்யணும்னு நினச்சேன். அவங்களும் என் பசங்க தானேப்பா. நான் இனிமேல் சம்பாதிக்கிற எல்லாமே என்னுடைய ஹரிபிரதீஷ் ஜெயந்திக்கு எப்படி நான் செய்கிறேனோ அதேமாரி பேபி சாரா இல்லத்தில் இருக்கிற பசங்களுக்கும் நான் செய்யணும். அதுதான் என்னுடைய கடமை. ஏன்னா நான் வந்து அவங்களுக்கு ஏதாவது செய்யணுன்னு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். அப்போ நான் ஆரம்பித்தப்போ என்னோடய சேனல் வந்து அவ்வளோ ஒரு நல்லா போகலை. நான் எப்போ மாஸ்டர் ஷெஃப் போயிட்டு வந்தேனோ அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, எனக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் வந்து என் பசங்களுக்கு என்ன செய்யறனோ அதேமாரி தான் பேபி சாரா இல்லத்தில் இருக்கிற பசங்களுக்கும் செய்ய போகிறேன். அங்கே இருக்கிற பசங்க கொஞ்சம் வந்து ஸ்பெஷல் சைல்டுன்றதுனால நான் ஃபுல்லாக வீடியோவில் காமிக்கல. அந்த பசங்களுக்கு வந்து சிக்கன் ஒத்துக்காதுப்பா. அதனால் நான் வந்து ஒரு நாள் மட்டன் பிரியாணி செஞ்சு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வருவேன். அங்கே போனாவே அந்த பசங்க எனக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான் கேட்பாங்க. நான் வந்து ஹரிபிரதீஷ்க்கு என்னென்ன வாங்கணுமோ அத்தனையும் வாங்கிட்டேன். அதேமாரி அந்த பசங்களுக்கும் என்ன வாங்கணுமோ அது வாங்கணும். கொஞ்சமாக இருக்குது பையில், அதனால தான் உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கலன்னு நினைக்காதீங்க. நான் நான் சம்பாரித்து நிறையா செய்யும்போது கூட நான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொல்லிட்டு காமிக்க மாட்டேன். நான் இதெல்லாம் கொஞ்சம் செய்கிறேன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நான் எவ்வளோ செய்கிறேன் அப்படின்றத நான் காமிக்கல, அவ்வளோதான். சரிங்களா? நான் வந்து என் பையனுக்கு எல்லாம் வேணுன்றதெல்லாம் வாங்கிட்டேன்ப்பா. ஸோ அது வந்து லஞ்ச் பேகு, ஸ்கூல் பேக்கெல்லாம் தைக்கிற இடம் அது. அதனால் அந்த இடத்துல போய் வாங்கிட்டு வந்தேன். வாங்க நம்மளுடைய பேபி சாராவை பாருங்கள். ஸோ அங்கே நான் வந்து ஸ்டார் வந்து ஸ்டீபன் ஸ்டார் இருக்கிறாரு, அவர்கிட்ட நான் பார்த்து வேணுன்றதெல்லாம் கொடுத்துட்டேன். வாங்க ஹரிபிரதீஷ் இன்னைக்கு காலையில் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அவன் வந்து சாமிக்கிட்ட ரொம்ப நேரம் வேண்டிகிட்டு இருந்தான். என்ன வேண்டிகிட்டு இருந்தான்னு எனக்கு தெரியாது. அவனுடைய அடிப்படை கல்வி ரொம்ப நல்லா வரணுன்றதுக்கோசம் தான் நான் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செஞ்சேன். ஹரி பிரதீஷ் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். கிளம்பிட்டேன்னு சொன்னான். ஹரி பிரதீஷ் கொஞ்சோண்டு திரும்பி பாருங்கள், நம்ம சொந்தத்துக்கெல்லாம் thanks சொல்லுங்கள். அவங்க இல்லைன்னா நமக்கு வந்து எதுவும் கிடையாது. உங்களை நம்பி நான் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சேன், நீங்கள் வந்து எனக்கு பத்து ஸ்டெப்பு எடுத்து வச்சு என்னோடய பாக்கெட் வாங்கி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லியிருக்கீங்க. அது நீங்கள் கொடுத்த ஆதரவு தான்ப்பா இன்றைக்கி நான் என் பசங்களும் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இனி வருங்காலங்களும் நல்லா இருப்போன்ற நம்பிக்கையோடு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். நான் செஞ்ச எல்லா விஷயத்தையும் வந்து உங்ககிட்ட ஒரு ஒரு ஸ்டெப்பாக சொல்லிட்டு தான் செய்கிறேன். நிறைய இடத்துல போய் ஹரிபிரதேஷ்கோசம் பேசியிருக்கேன். எனக்கு நிறையா பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து ரெண்டு பேரும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
என்னை நம்பி நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கம்மான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கையோடு கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நான் வந்து இன்றைக்கி சம்பாரித்து ஹரிபிரதேஷ் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி அவன் ஸ்கூல் பேகு, ஸ்கூலு எல்லாத்துக்கும் போகிறதுக்கும், அதேமாரி பேபி சாரா பசங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்னோடய உழைப்பு காரணமாக இருந்திருக்கு. உழைப்புக்கு நானாக இருந்தாலும் மூலாதாரம் நீங்களாக இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் thanks சொல்லுவேன். அது எந்த வகை மாற்றமும் கிடையாது. இன்றைக்கி வந்து தம்பி ஸ்கூலுக்கு போயிட்டு வர இந்த மகிழ்ச்சியான தருணத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும். அதனால தான் நான் வந்து காலையில் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். ஹரிபிரதீஷ் thanks சொல்கிறேன் உங்களுக்கு. Thank you very மச்ப்பா. நான் வந்து ஒவ்வொரு பெண்களும் சம்பாதிக்கணும், சம்பாரித்து நல்ல நிலைமைக்கு வரணும். அதை தான் நான் எப்பயுமே விரும்புவேன். யாரையும் சார்ந்து வாழாதீங்க. உங்களால் முடியும், சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நினச்சி பாருங்கள். எல்லாருக்கும் எல்லாமே தெரியுன்றது கிடையாது. நான் வந்து மாஸ்டர் ஷெஃப்பில் பார்த்தீங்கன்னா, நான் வீட்டை விட்டு வெளியில் வந்தப்போ எனக்கிட்ட நல்ல சேரீ கூட கிடையாதுப்பா. நிறைய பேர் எனக்கு சேரீலாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து கொஞ்சம் கிழிஞ்ச சேரீலாம் இருந்துச்சு. நான் யாரையும் குறை சொல்லலை. நான் அந்த சேரீயே மாஸ்டர் ஷெஃப்பில் கட்டிட்டு சமைச்செல்லாம் இருக்கிறேன். நான் வந்து இனிமேல் சம்பாதிக்கிற காலத்தில் யாருக்கு எது செய்கிறதா இருந்தாலும் ஒரு நூறுரூவா பொருளாக இருந்தாலும் அது முடிஞ்ச வரைக்கும் புதுசாக வாங்கி கொடுத்துடணும் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கேன். நான் அதை தான் செஞ்சுருக்கேன், செய்வேன் இனிமேலும். நல்ல பிஸ்னஸ் நல்லா பண்ணணும், கொஞ்சம் கடை வைக்கணும். அப்புறமா வந்து அந்த அமைப்பு சாரா இந்த பேபி சாரா இல்லத்துக்கு வந்து என்னால் முடிஞ்ச அப்பப்போ என்னால் முடிஞ்ச உதவி நான் செய்யணும். வேறு எதுவும் எனக்கு சொல்ல தோணலைப்பா. அதேமாரி சென்னையில் வந்து ஆறாந்தேதி வந்து ஸ்டால் போட போகிறேன். எல்லோரும் சென்னையில் இருக்கவங்கள எல்லோரும் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னோடய சமையலை வந்து நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா டேஸ்ட் பார்க்கலாம். அதுக்கு தான் இன்றைக்கி ஒன்றாந்தேதி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு சின்ன ஸ்மால் வீடியோ போட்டிருக்கேன். எல்லாருமே சனிக்கிழமை ஆறாந்தேதி தரமணிக்கு வாங்க. அது வந்து கேட்ரிக் சென்டரில் நடத்துகிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா என்னோடய சமையலை டேஸ்ட் பண்ணலாம். அப்புறம் என்னோடய ப்ராடக்ட் எல்லாமே இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். வாங்க, பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த தருணம் வந்து கடவுளுக்கும் நன்றி சொல்கிறேன். என்னை என்னை நம்பி என்னுடைய திங்ஸை வாங்கின உங்களுக்கும் நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். Thank you very மச்ப்பா. உங்கள் நன்றிக்கு வந்து எப்பயுமே நான் நான் நன்றின்ற ஒரு வார்த்தை சொல்கிறத விட நீங்கள் செஞ்ச உதவிக்கு எப்பயுமே நான் தலை வணங்கி நன்றி சொல்வேன். Thank you very much.